நீங்க நிறைய குடும்பத்துல சண்டை வர்றதுக்கு காரணம் என்னன்னா, டைரக்டா அந்த நபர் என்ன பண்றோம், பின் பாயிண்ட் பண்ணி போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க இப்படியா எங்களுடைய ஜெபத்தை மாற்றி பாருங்கள். என்னுடைய கணவருக்கு குடியின் எண்ணங்களை கொடுக்கிற பொல்லாத ஆவியை நான் சபிக்கிறேன். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளுக்கு முரட்டாட்ட எண்ணங்களை கொடுக்கிற பொல்லாத ஆவிகளை நான் சபிக்கிறேன். ஹல்லேலூயா. ஒரு முறை ஒரு 3 வருஷத்திற்கு முன்பாக நானும் என்னுடைய மனைவியும் நாங்க எங்களுக்கென்று ஒரு பிரத்யேக ஜெப நேரம் நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம். அப்ப கேபி நடக்க பழகல, ரொம்ப சின்ன குழந்தை, தவழ்ந்துட்டு இருந்தா. எப்பெல்லாம் நாங்க ஜெபத்திற்கு போகிறோமோ அப்பெல்லாம் கேபி அழுவா. எப்பெல்லாம் பிரேயருக்கு போகிறோமோ அப்பெல்லாம் அழுவா. எனக்கு இந்த prayer டைம் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டுன்னா எனக்கு மைண்ட் ஒரு மாதிரி ஆயிரும், ஜெபம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேபி என்ன பண்ணிட்டேன், நல்லா அடிச்சிட்டேன். அழாத, சைலண்ட் ஆயிருன்னு. அது வாயை மூடிட்டு சத்தம் இல்லாம தேம்பி தேம்பி சின்ன பிள்ளை அழுதுட்டு இருந்துச்சு. அப்பதான் என்ன ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே சொன்னார், உன்னுடைய போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. நீ ஜெபிக்க வருகிறாய், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வருகிறாய், வேத வசனத்தை தியானிக்க வருகிறாய். அந்த நன்மைகளை நீ சுதந்தரித்துக் கொள்ள கூடாது என்பதற்காக பிசாசு இந்த மாம்சத்தின் ஊடாய், இந்த இரத்தத்தின் ஊடாய் உன்னோடு கூட போராட்டத்திற்கு வருகிறான். அப்பொழுது நீ போராடுகிற ஸ்தலம் இந்த மாம்சம் அல்ல, இந்த பிள்ளையை அளவைக்கிற பொல்லாத ஆவியோடு கூட நீ போராட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி கொடுத்தார். ஹல்லேலூயா. 2 நிமிஷம் பிள்ளைக்கு விரோதமாய் போராடுகிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறோம்னு சொல்லிட்டு அடுத்த 2 நிமிஷத்துல நல்ல பிள்ளை தூங்கிட்டா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வருகிற போராட்டத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? நாம் மாம்சத்தோடு இரத்தத்தோடு மாம்சத்திற்காக நம்ம எதிர்கொள்ளுகிற போராட்டத்தினாலே நமக்கு சஞ்சலமும் மன வருத்தமும் தான் நமக்கு மிச்சமாய் இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்திலே சந்தோஷமும் சமாதானமும் நிறைவா இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை போராட்டங்கள் உண்டு. அந்த போராட்டத்தை உண்டு பண்ணுகிற வானமண்டலத்தின் பொல்லாத பலவான்களை கடிந்து நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை போராட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நல்ல சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல இன்னும் ஒரே ஒரு முறை சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.